இந்தியா அதிர்ச்சி தோல்வி காரணம் இதுதான். சுப்மன் கில் கண் கலங்கியிருக்காருப்பா. இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் ICC T20 world cup மேட்சை முடிஞ்ச கையோட இளம் வீரர்கள் ஜிம்பாப்வேல போய் கலந்துக்கிட்டாங்க. 5 T20 match இருந்துச்சுப்பா. இதில் முதல் T20 மேட்ச்லேயே நாம் எதிர்பார்க்காத தரமான சம்பவம் தான்ப்பா நடந்திருக்கு. அதாவது இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நடந்த முதல் மேட்ச்சில் ஜிம்பாப்வே டாஸை தோத்துட்டாங்க. இந்தியா, அதாவது சுப்மன் கில் தான் டாஸை வின் பண்ணார். அதுவே நமக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சது. கண்டிப்பாக டாஸை வின் பண்ண சுப்மன் கில் இன்றைக்கி அற்புதமாக செயல்பட்டு இந்தியாவை ஜெயிக்க வைப்பார்னு நினச்சப்பா. ஆனால் சுப்மன் கில் பண்ண தவறு அப்படிங்கிறது முதல்ல பேட்டிங்கை சூஸ் பண்ணாமல் பவுலிங் சூஸ் பண்ணதான். அந்த பிச்சு முழுவதுமே அங்கங்கே பனித்துளி இருந்திருக்குப்பா. ஸோ பனிப்பொழிவு இருக்கிறதன் காரணமாக அவர் எடுத்தோடனே பேட்டிங் சூஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக பவுலிங் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் அவர் எடுத்தோடனே பவுலிங் சூஸ் பண்ணார்ப்பா. அப்படி பவுலிங் சூஸ் பண்ணி பேட்டிங் பண்ண வந்த ஜிம்பாப்வேவை அடிக்க விடாமல் திணற அடிச்சாங்க. ஸோ நீங்கள் நினச்சதெல்லாம் ஓகே தான். பனிப்பொழிவு இப்போ இருக்கும்போது இருக்க இருக்க அதிகமாக போணுச்சு அப்படின்னா அது நமக்கு ஆபத்தாக முடியும் இல்லையா? அதை புரிஞ்சுக்காத சுப்மன் கில் தவறான ஒரு கேப்டன்ஷிப்பை தான் பண்ணியிருக்காரு. இதை நான் சொல்லப்பா, அவரே மனம் திறந்து சொல்லியிருக்காரு. இன்றைக்கி மேட்ச் தோத்ததுக்கு மிக மிக முக்கியமான காரணம் நான் தான். ஸோ இன்றைக்கியுடைய பிச்சோட நிலைமையை சரியாக நான் புரிஞ்சுக்கல. எடுத்தோடனே பனிப்பொழிவுதன் காரணமாக நாம் இந்த டைமில் பவுலிங் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பவுலிங்கை கணிக்க முடியாமல் அவங்க தடுமாறுவாங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக வச்சுக்கிட்டு நான் பவுலிங் சூஸ் பண்ணேன். அதே மாதிரி பவுலிங் போடும்போது ஜிம்பாப்வே அணி வீரர்கள் எல்லாருமே தடுமாறினாங்க. அது ரொம்ப அழகாக பயன்படுத்திக்கிட்ட ரவி பிஷ்னாய், முகேஷ் குமார் இப்படி எல்லாருமே சூப்பராக செயல்பட்டு விக்கெட்டுகளை ஈஸியாக வீழ்த்தினாங்க. அதனால தான் ஜிம்பாப்வேவை வெறும் 115 ரன்னுக்கெலாம் சுருட்ட முடிஞ்சிருப்பாங்க எங்களால். ஆனால் இப்படி பிளான் பண்ணான்னு இந்த பனிப்பொழிவு இருக்கிறதுக்கு அதிகமாகும் போது நாம் பேட்டிங் பண்ணும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதை யோசிக்க மறந்துட்டேன்ப்பா. அது நான் பண்ண மிகப்பெரிய தவறு தான். நான் நினச்சேன்னா பனிப்பொழிவு இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் இருக்க இருக்க பனிப்பொழிவு அதிகமாக போணுச்சு. ஈரப்பதமாக இருந்தது பிச்சின் காரணமாக தான் சுத்தமாக நம்மளால் பேட்டிங் பண்ணவே முடியலப்பா. நாங்கள் பேட்டிங் பண்ண வரும்போது பிச்சானது ரொம்ப அது அளவுக்கு அதிகமாக ஈரப்பதத்தினால பால் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சே ஆக மாட்டேன்னுச்சுப்பா. அதனால தான் எங்களால் சரியாக ப்ளே பண்ண முடியல. இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் சொல்லப்போனால் நம்மள்ட்ட ரொம்ப ரொம்ப சிறப்பான பேட்ஸ்மேன் இருக்காங்கப்பா. அபிஷேக் சர்மா, ருத்ராஜ் கெக்வாத், ரியாங் பராக், ரிங்கு சிங், த்ருவ் ஜோரல், வாஷிங்டன் சுந்தர் 7 பேட்ஸ்மேன் இருக்கும்போதும் கூட எங்களால் சரியாக அடிக்க முடியாததுக்கு மிக முக்கியமான காரணமே அந்த பிச்சோட தன்மை தான்ப்பா. ஸோ பிச்சு முழுக்க முழுக்க ஈரப்பதம் அதிகமாக போயிடுச்சு. நான் மட்டும் பேட்டிங் சூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய பேட்ஸ்மேன் எல்லாம் சேர்ந்து ஒரு 115 இல்லைப்பா 150 வரைக்கும் அடிச்சிருப்பாங்க. அதன் பிறகு பேட்டிங் பண்ண வந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜிம்பாப்வே நம்ம இதே ஒரு 100 ரன்னுக்குலாம் சுட்டிருக்கலாம்ப்பா. ஆனால் நான் பண்ண தவறு தான், நான் பண்ண முட்டாள்தனம் தான் இன்றைக்கி நம்ம இந்திய அணி முதல் மேட்ச்லேயே தோற்றுருக்குப்பா. கண்டிப்பாக இந்த தவறை சரி பண்ணி அடுத்த போட்டியில், நாளைக்கு நடக்க போகிற போட்டியில் இந்தியா யாருங்கிறத ஜிம்பாப்வேக்கு நான் நிரூபிக்காமல் ஓய மாட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி இப்போது நம்ம சுப்மன் கில் மிக முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காருப்பா. ஸோ ரொம்பவுமே கண் கலங்கி தான் பேசியிருக்காரு. பார்க்கவே கஷ்டமாக தான்ப்பா இருக்குது நமக்கு. ஏன்னா ICC T20 world cup match நம்ம ஜெயிச்சு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்த இந்த நேரத்தில் இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு தோல்வி அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் ஏற்றுக்க கஷ்டமாக இருந்தாலும் இந்த தோல்வியை கண்டிப்பாக அடுத்தடுத்து வெற்றி பாதையில் போக வைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணலாம்ப்பா. ஸோ அடுத்த மேட்ச்சில் இந்தியா கண்டிப்பாக ஜெயிப்பாங்களா? உங்களுடைய கருத்து என்ன? தோல்விக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க? கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கப்பா.